திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏவாகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும் இருந்தவர் சுதர்சனம். கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி அதிகாலை சுமார் மூன்று மணிக்கு சுதர்சனம் வீட்டுக்குள் வட மாநிலத்தை சேர்ந்த கொள்ளை கும்பல் ஒன்று நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி அவரை கொலை செய்ததுடன் அவரது வீட்டில் இருந்த பணம் சுமார் அறுபத்தி இரண்டு சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றது. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏற்கனவே கண்டுபிடிக்கப்படாமல் இருந்த இருபது சம்பவங்களுடன் தனது கட்சி எம்எல்ஏவையும் சுட்டுக் கொன்று நகைகளை கொள்ளையடித்த சம்பவத்தை அறிந்து அதிர்ச்சியடைந்தார் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா. இதில் தொடர்புடைய கொள்ளையர்களை சுட்டு பிடிக்கவும் கொள்ளையர்களை பிடிக்காமல் தமிழகத்திற்குள் வரக்கூடாது என்றும் தனிப்படை காவல்துறைக்கு அதிரடி உத்தரவு பிறப்பித்தார். அப்போது வடக்கு மண்டல ஐஜியாக பொறுப்பு வகித்த ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்ட I P S அதிகாரி ஜாங்கிட் தலைமையிலான ஐந்து தனிப்படை போலீசார் கொள்ளை கும்பலை தீவிரமாக தேடி பல வட மாநிலங்களுக்கு சென்றனர். மிக தீவிரமாக செயல்பட்ட தனிப்படை ஒரு மாத தேடுதல் வேட்டைக்கு பிறகு சம்பவத்தில் ஈடுபட்டது ஹரியானாவை பூர்வீகமாக கொண்ட பவாரியா கொள்ளையர்கள் என்பதை கண்டுபிடித்தனர். பவாரியா கொள்ளை கும்பலை சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. முக்கிய குற்றவாளியை இரண்டாயிரத்து ஐந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி கைது செய்ததாக தெரிவித்த போலீசார் தொடர்ந்து துப்பு துலக்கி இரண்டாயிரத்து ஐந்து மார்ச் மாதத்தில் ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த பவாரியா கொள்ளையர்கள் ஒன்பது பேரை கைது செய்தனர். பவாரியா கொள்ளை கும்பல் தலைவன் ஓமா என்ற ஓம் பிரகாஷ், அவனது சகோதரர் சந்தோ என்ற சந்தோஷ், ஜெகதீஸ்வரா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்து ஐந்து செப்டம்பரில் முக்கிய குற்றவாளிகள் இருவர் வட மாநிலத்தில் வைத்து உத்தரப்பிரதேச சிறப்பு படை உதவியுடன் ஐஜி ஜாங்கிட் தனிப்படையினர் என்கவுண்டர் மூலம் சுட்டுக் கொன்றனர். இதில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட மூன்று பெண்கள் ஜாமீன் பெற்று தலைமறைவாகிவிட்டனர். அவர்களை இதுவரை போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கைது செய்யப்பட்ட ஓம் பிரகாஷ் பவாரியா உள்ளிட்ட இருவர் சிறையிலேயே இறந்துவிட்டனர்.
மீதமுள்ள ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய மூன்று பேரும் தற்போது வரை சிறையில் இருக்கிறார்கள். ஜெயில்தார் சிங் என்பவர் ஜாமீன் பெற்று வழக்கு விசாரணையை சந்தித்து வருகிறார். இவர் பி எட் பட்டதாரி. இந்த நான்கு பேருக்கு எதிரான வழக்கு மட்டும் தனியாக பிரிக்கப்பட்டு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் விசாரித்து வந்தார். இந்த சம்பவத்தின் அடிப்படையில்தான் கார்த்தி நடிப்பில் தீரன் அதிகாரம் ஒன்று என்ற படத்தை ஹெச் வினோத் இயக்கியிருந்தார். இப்படிப்பட்ட கொடூர வழக்கில் காவல்துறை தரப்பில் எண்பத்தாறு பேர் சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டனர். அனைத்து தரப்பு சாட்சிகள் மற்றும் குறுக்கு விசாரணையும் முடிந்த நிலையில் இருபது வருடங்கள் கடந்து வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்த நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகியோர் மீதான குற்றச்சாட்டுக்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இவர்களை குற்றவாளிகள் என தீர்மானிப்பதாக அறிவித்தார். குற்றவாளிகள் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகியோருக்கான தண்டனை விவரங்கள் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி அறிவித்தார். வழக்கின் தீர்ப்பை அறிவதற்காக நேரில் வந்திருந்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாங்கெட் தாங்கள் கைது செய்தாலும் அதன் பின்னர் வந்த தமிழக காவல் அதிகாரிகள் சிறப்பாக வழக்கை நடத்தியதால் கொள்ளையர்களை குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக தெரிவித்தார்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த டூ தௌசண்ட் ஃபைவ்ல அந்த கேஸ் ஆன பிறகு ஒரு ஸ்பெஷல் டீம் என் தலைமையில் ஃபார்ம் பண்ணாங்க. நாங்கள் என் கூட நாலு டிஎஸ்பிஸ், அப்போ டிஎஸ்பிஸ், இப்போ சீனியர் எஸ்பிஸ் ஆகிட்டாங்க அவங்க. சில இன்ஸ்பெக்டர்ஸ், சில சப் இன்ஸ்பெக்டர், சில ஹெட் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிள்ஸு, சில finger print team, scientific team, அதெல்லாம் சேர்ந்து நாங்கள் அந்த டீம் ஃபார்ம் பண்ணோங்க. அந்த டீமில் நாங்கள் நிறைய இடத்துல போனோம் அங்கே சர்ச் பண்ணுறதுக்கு. ஏன்னா இங்கே தெரிஞ்சு போயிடுச்சு ஆரம்பத்தில், இந்த நார்த் இந்தியன், இந்த கிரிமினல்ஸ் தான் நார்த் இந்தியன் தான் இருக்கணும். ஸோ நாங்கள் அங்கேருந்து சர்ச் பண்ணிவிட்டு நார்த் இந்தியாவுக்கு போனோம். அங்கே நிறைய இடத்துல தேடினோம். தேடிட்டு நம்ம குறிப்பிட்ட நாலு ஸ்டேட்ஸில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம். ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா அண்ட் பஞ்சாப். அந்த ஸ்டேட்டில் நாங்கள் எல்லாம் தேடி கடைசி நாம் கண்டுபிடிச்சிட்டோம். ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு குற்றவாளிக்கு ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு இன்னும் சில குற்றவாளிகளுக்கு ஃபிங்கர் டலி ஆயிடுச்சு. அங்கே நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது. நார்த் இந்தியாவில் கிளைமேட் ரொம்ப டிஃபிகல்ட்டு. அப்புறம் நான் லாங்குவேஜ் தெரியாது. நம்ம போலீஸ் பசங்கள் போய் எங்கே இன்ஃபார்மெண்ட்டில் பேசணும், யார் விட்னஸ் பேசணும், அது லாங்குவேஜ் தெரியாது. அவங்க ஹிந்தி பேசுவாங்க, நம்ம பசங்கள் இங்கிலீஷ் ஆர் தமிழ் தான் பேச முடியும். அவங்க அதை ரெண்டு மொழி தெரியாது. ஸோ அதை கொஞ்சம் நிறைய டிஃபிகல்ட்டி இருக்கும். ஸோ இதே மாதிரி அந்த எல்லாம் அங்கே அந்த மாவட்டங்களோட போலீஸ் கோஆப்ரேஷன் எடுக்க வேண்டியிருக்கோம். நாங்கள் எல்லாம் சீனியர் ஆஃபீஸர்கிட்ட பேசிட்டு அங்கங்கே கோஆப்ரேஷன் எல்லாம் எடுத்தோம். நல்லா கோஆப்ரேஷன் எங்களுக்கு கிடைச்சது. கடைசியில் நாங்கள் நிறைய குற்றவாளிகள் செக்யூர் பண்ணிட்டோம். மொத்தம் பதிமூணு பேர் அரெஸ்ட் பண்ணோம். அண்டு ரெண்டு பேரை என்கவுண்டர் மத்திய உத்தரப்பிரதேசில் இது ம மேரட் பக்கத்தில் என்கவுண்டர், ரெண்டு பேரோட என்கவுண்டர். பாக்கி பதிமூணு பேர் அரெஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே ரிமாண்ட் பண்ணி கொண்டு வந்தோம். நாலு பேர் குற்றவாளிகள் இன்றைக்கி கோர்ட்டில் ஆஜர் இருந்தாங்க. நாலு பேர், சரி நாலு பேர் இருந்தாங்க. அந்த நாலு பேரில் ஒரு ஆள் வேலூரில் ஜெயிலில் இருக்கும்போது இறந்துட்டான். இப்போ மூணு பேர் தான் இருந்தாங்க. மூணு பேர் இன்றைக்கி ஆஜர் இருந்தாங்க. மூணு பேருக்கு கோர்ட் கன்விக்ஷன் கொடுத்துருக்காங்க தண்டனை. தண்டனையோட குவான்டம் மண்டே அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுவாங்க எவ்வளோ பனிஷ்மெண்ட். பட் மூணு பேர் found guilty and given this, they will be punished, they will be they convicted. So they are found guilty. That is the judgement today. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருபது வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு கேஸில் அந்த இது மாதிரி கன்விக்ஷன் வாங்கணும் ரொம்ப டிஃபிகல்ட்டு, அவ்வளோ ஈஸியாக இல்லை. சில டைம் அதை போக போக சில விட்னஸஸ் சில இருக்க மாட்டேங்கிறாங்க, சில டாக்குமெண்ட்ஸ் இருக்க இருக்காது, சில அந்த சீஸ்டு மெட்டீரியல்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் இதாயிரும். ஸோ டைமில் நிறைய லேப்ஸ் ஆயிரும். அதெல்லாம் இருந்தால் கூட இன்றைக்கி எல்லா கோர்ட்டுக்கு நாங்கள் ப்ராப்பராக சர்டிஃபை பண்ணியிருக்கோம். சர்டிஃபை பண்ணிவிட்டு கோர்ட்டு அந்த கன்விக்ஷன் வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு கூட அந்த டைமில் ஒர்க் பண்ணாங்க எல்லா போலீஸ் டீம்ஸ்க்கு என்னோடய வாழ்த்துக்கள், நன்றி. அவங்க I am grateful to them that அவங்க எல்லாம் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால தான் இந்த மாதிரி நாங்கள் இந்த கேஸ் கன்விக்ஷன் வாங்கிட்டோம். அண்டு இதே மாதிரி அதுக்கு பிறகு கூட இந்த இப்போ ப்ரெசன்ட் போலீஸ் கூட அந்த கேஸை ப்ராப்பராக ட்ரை பண்ணிவிட்டு நல்லா ட்ரையல் பண்ணிவிட்டு அந்த கன்விக்ஷன் வாங்கியிருக்காங்க இவங்க. ஏன்னா நாங்கள் எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டோம். பட் அவங்க ப்ரெசன்ட் போலீஸ் தான் இப்போ ப்ராப்பராக கேஸ் வந்துட்டு அந்த கோர்ட் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதில் தான் கோர்ட் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு அந்த கன்விக்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாரும் என்னோட நன்றி, வாழ்த்துக்கள்.
காவல்துறையினர் சிறப்பாக துப்பு துலக்கியதாக பாராட்டு தெரிவித்தார் சுதர்சனம் எம்எல்ஏவின் மகன்.
ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் ஜனவரி எட்டாம் தேதி இரவு வீட்டில் குடும்பத்தோடு நான், எங்கள் தம்பி, எங்கள் அப்பா எல்லோரும் வந்து குடும்பத்தோடு வீட்டில் தூங்கிட்டு இருந்தோம். இரவு சுமார் ஒரு இரண்டு மணி அளவில் இந்த பவாரியா கொள்ளை கும்பம் கும்பல் வீட்டில் வந்து மெயினுடைய மெயின் கதவையும் உடச்சிக்கிட்டு மாடியிலையும் ஒரு டீம் வந்து மாடியில் உள்ள கதவுங்களும் உடச்சிக்கிட்டு நேராக உள்ளே வராங்க. மாடியில் வந்து முதல் ரூமில் நான் படுத்திருக்கேன், அடுத்த ரூமில் தம்பி படுத்துட்ருக்கேன். என் ரூமை வந்து போகும்போது வெளியில் தாப்பால் போட்டுட்டு தம்பி ரூமை போய் உடைக்கிறாங்க. உடச்சிட்டு அவனை வந்து மேசிவ் அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு அவனும் அவனுடைய மிஸ் மனைவி ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு கீழே அப்பா படுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து ரூம் ரூம் விட்டு வெளியே வந்து கதவு திறக்கிறதுக்கு வர்றாரு. அப்போ வந்து மெயின் கதவும் அவங்க உடைக்கிறாங்க. நானும் வந்து உதவிக்காக வெளியில் வந்து சத்தம் போட்டுட்ருக்கேன். என்னுடைய அப்போ வந்து புது மொபைல்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக வருது. ஸோ ஃபோ ஃபோனு அப்போ வந்து பெருசாக யூசேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு நானும் கீழே வச்சிட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் தகவல் வந்து நான் வெளியில் சத்தம் போட்ட பிறகு எனக்கு ஊர்லேருந்து ரிப்ளை வருது, இப்போ வீட்டில் கொள்ளைக்காரர் இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க ரீச் ஆகும்போது அவங்களே ஃபயர் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்து ரோட்டில் ஃபயர் பண்ணுறாங்க. ஸோ யாரும் வர எங்களுக்கான உதவிகளும் வரலை. ஸோ அப்பா சத்தம் கேட்டு வெளியில் வரும்போது இமீடியட்டாக அவர் வந்து முதல்ல ஃபயர் பண்ணிடுறாங்க. அவர் அந்த ஸ்பாட்டில் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தம்பி ரூமை உடச்சிட்டு தம்பி அட்டாக் பண்ணிவிட்டு அவன் ரூமில் உள்ளதெல்லாம் பொருட்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சிக்கிட்டு அப்பாவை கொண்டுட்டு கீழே வந்து போயிட்டு இது பண்ணுறாங்க. இதுக்குள்ள ஆட்கள்லாம் வந்து க சத்தம் போட்டு அவங்க வந்து வெளியிலேருந்து வரவும் இவங்க வெளியில் கீழே அப்பா ரூம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு அவங்க பாட்டுக்கு எஸ்கேப் ஆகிறத பார்க்குறாங்க. அடுத்தது கிட்டத்தட்ட இருபது வருஷம் முடிஞ்சு போச்சு. இது அன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்தவங்க அம்மா வந்து ஒரு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய டீம் அம அமைச்சு கிட்டத்தட்ட சுமார் இது வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் நடந்த இருபத்தி நான்காவது சம்பவம் நடந்திருக்கு மொத்தம். அதை வந்து நம்மளுடைய கேஸை தான் அந்த ஸ்பெஷல் டீம் போட்டு ஒரு பெரிய காவல்துறை குழுவை போட்டு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் போய் வடநாட்டை சேர்ந்த அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து சுமார் மூன்று முதல் நான்கு மாதத்துலேயே அந்த கொள்ளையர்கள் மொத்த பேரும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய டாஸ்க். அந்த டாஸ்க் வந்து நமக்கு எங்கடா நமக்கு தெரியுதுன்னும் போது இது ரியல் ஃபேக்டராக நடந்த அந்த தீரன் அதிகாரம்ன்ற படத்திலே நம்ம தெரிஞ்சிருக்கலாம் அவங்க எப்படியெல்லாம் நடக்கிறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம காவல்துறை எப்படிலாம் போய் அந்த இடத்துல எவ்வளோ கடுமையான பனி வெயில் பனிக்காலத்தில் வந்து ஜீரோ மைனஸ் டிகிரியில் இருந்தாலும் அந்த இடத்துல போய் இருந்து அந்த கொள்ளையர்களுடைய துப்பு கிடைச்சோன்னா அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து அது ஒரு பெரிய டாஸ்க்கு. இந்த நேரத்தில் வந்து என்னுடைய சார்பில் என் குடும்பத்தின் சார்பில் காவல்துறைக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
அதே நேரத்தில் இந்த வழக்கில் கொள்ளை சம்பவத்தை நிரூபித்த அரசு தரப்பு சுதர்சனத்தை பவாரிய கொள்ளையர்கள்தான் கொலை செய்தார்கள் என்பதை நிரூபிக்க தவறியதாக தெரிவித்த எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் சங்கர சுப்பு அதனால் குறைந்தபட்ச தண்டனை வழங்க கோரியிருப்பதாக தெரிவித்தார்.
இந்த சுதர்சன் எம்எல்ஏ கொல்ல கொல்லப்பட்ட வழக்கில் வந்து என்ன சொன்னா, சம்பந்தப்பட்ட பிரதிவாதிகளுக்கு, அதாவது அதில் குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்டுகளுக்காக இருபது ஆண்டுகளுக்கு மேலே நான் ஆஜராகிட்டு இருக்கிறேன். இந்த வழக்கு வந்து இன்னைக்கு இறுதி கட்டத்தை எட்டி இதில் வந்து என்னாச்சுன்னா, ஏற்கனவே வந்து என்னாச்சுன்னா இந்த போலீஸ் வந்து ரெண்டு பேரை என்கவுண்டர் டெத்தில் சாகடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து ஜெயிலில் இருந்தக்கூடிய ஓமா என்ற ஓம் பிரகாஷ் அவர் வந்து ஜெயிலே வந்து சாகடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் மூணு டெத் ஆயிருக்குது அக்கா டிஃபென்ஸ் சைடில். ஆனால் இன்றைக்கி வந்து என்னாச்சுன்னா நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கின் அடிப்படை இறுதி கட்டத்தை இன்னைக்கு நெருங்கியிருக்கு. Jagadish, Rakesh Guddu and then லக்ஷ் அசோக் லக்ஷ்மண், இந்த மூணு பேரும் வந்து குற்றவாளிகள்னு முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு. தண்டனையை பற்றி திங்கட்கிழமை இருபத்தி நாலாம் தேதி நான் தண்டனையை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இன்னொருத்தர் வந்து இதில் ஜெயில்தார் சிங் இருக்காரு, அவரை பற்றி நீதிபதி ஒன்றும் சொல்லலை, இருபத்தி நாலாம் தேதி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோடைய நிலைமை. அதாவது வந்து என்னாச்சுன்னா இவங்க மேலே வந்து முந்நூற்றி தொண்ணூத்தாறு, முந்நூற்றி தொண்ணூற்றேழு, உடனிருந்து நூற்றி ஒம்பது இந்த மூணு செக்ஷன்களை குற்றவாளிகள்னு தீர் தீர்மானம் பண்ணியிருக்கிறேன், தண்டனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தண்டனை பற்றி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து இருபது வருஷமாக இருக்கிறோம், நாங்கள் இந்த நிரபராதி, இந்த வழக்குக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் இருந்தாலும் போலீஸார் எங்கள் மேலே குற்றம் சாட்டியிருக்காங்க, அதனால் எங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை வாங்கணும்னு கேட்டிருக்காங்க. தண்டனை பற்றி வந்து என்ன செஞ்சோன்னா திங்கட்கிழமை இருபத்தி நாலாம் தேதி சொல்கிறேன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து நாங்களும் வந்து குறைஞ்ச தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அவங்க இதில் வந்து இந்த ஃபேமிலியில் வந்து மூணு பேர் செத்துருக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வந்து இவங்க இருபது வருஷத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இன்னும் இருபது இருபது வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருக்கிறாங்க. அதை கண கணக்கில் எடுத்து குறைஞ்சபட்ச தண்டனை வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். நீதிபதி இருபத்தி நாலாம் தேதி தண்டனை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழகத்தில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவங்களில் ஆயிரத்து முன்னூறு சவரனுக்கும் அதிகமாக பறித்துச் சென்றதாக கைதான இந்த பவாரியா கொள்ளையர்களிடம் இருந்து நான்கு லாரிகளை மட்டுமே பறிமுதல் செய்ததாக நீதிமன்றத்தில் போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கூட்டாக செய்தாலும் குழுவாக செய்தாலும் நகைக்காக செய்தாலும் குற்றம் கேடு தரும்.